Cholavaram அருகே சரித்திர பதிவேடு குற்றவாளி வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நடந்தது என்ன என்பதை காணலாம்.
காஷ்மீர் ஹனி வாங்க இனி காஷ்மீர் போகணுமா? இல்ல, அதான் நம்ம லைன் காஷ்மீர் ஹனி இருக்கே. அசல் தேன் அசந்தேன்.
சென்னை செங்குன்றம் சோழவரம் அடுத்த ஆத்தூர் மேடு பகுதியைச் சேர்ந்தவர் சரித்திர பதிவேடு குற்றவாளி தனுஷ். இன்று தனுஷ் தனது வீட்டில் இருந்தபோது அங்கு வந்த மர்ம நபர்கள் சிலர் சரமாரியாக அவரை வெட்டி கொலை செய்தனர். அவரை காப்பாற்ற முயன்ற அவரது அண்ணன் வினீத்தின் தலையிலும் அரிவாளால் அந்த கும்பல் வெட்டிவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இதில் தலையில் வெட்டுக்காயமடைந்த வினீத்தை அப்பகுதியினர் மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். கொலை செய்யப்பட்ட தனுஷின் சடலத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். கடந்த சில நாட்களுக்கு முன்பு தனுஷ் தனது அண்ணன் வினீத்துடன் இருசக்கர வாகனத்தில் சென்றபோது அதே ஊரைச் சேர்ந்த குமார் என்பவரது லாரி மீது மோதி விபத்து ஏற்பட்டுள்ளது. இதில் சேதமடைந்த இருசக்கர வாகனத்தை பழுதுபார்த்து தருவதாக லாரி உரிமையாளர் குமார் கூறியுள்ளார். விபத்து நடந்து ஒரு வாரமாகியும் இருசக்கர வாகனத்தை பழுதுபார்த்து தராததால் தனுஷ் இதுகுறித்து லாரி உரிமையாளர் குமாரிடம் செல்போனில் பேசியபோது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது தெரியவந்துள்ளது. இதனால் இந்த கும்பல்தான் அவரை கொலை செய்திருக்கலாம் என போலீசாருக்கு சந்தேகம் எழுந்தது. இவர்கள்தான் rowdy தனுஷை கொலை செய்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பவம் குறித்து சோழவரம் போலீசார் வழக்கு பதிவு செய்த நிலையில் லாரி உரிமையாளர் குமார், கார்த்திக், மணிகண்டன், ஐயப்பன், சந்தோஷ், மோகன்குமார் ஆகிய 6 பேரை போலீசார் கைது செய்தனர். இவர்களிடம் தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது.